அள்ளிக் கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த தினத்தில் அவரது தொண்டரான வெற்றிவேல் ராமலிங்கம் உதவித்தொகைகளை வாரி வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 109வது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு பொன்னேரி வெற்றிவேல் சக்திவேல் திரையரங்கம் முன்பு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. திருவள்ளூர் வடக்கு மாவட்ட விவசாய பிரிவு அவைத்தலைவர் வெற்றிவேல் ராமலிங்கம் ஏற்பாட்டில் ஏழை எளியோருக்கு அன்னதானமும் உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரரான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தொண்டரான ராமலிங்கம் தன்னால் முடிந்த உதவித் தொகைகளை ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்கிய போது அதனை பெற்றுக்கொண்ட அவர்கள் நன்றி தெரிவித்தனர். இதில் அதிமுக நிர்வாகிகள் பொன்னுதுரை, செல்வகுமார், விஜயகுமார், ஆறுமுகம், உபயத்துல்லா, நாகராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.